Welcome to another episode of அதுக்கே அழுகுற?
Vibe with Karthik. Vibe with Karthik.
சிரிச்சு சந்தோஷம்.
ம், போதும் போ.
நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் இன்னைக்கு.
ஆமாண்டா, மேட்சிங் மேட்சிங்.
சூப்பரா. ஓகே, இன்னைக்கு என்ன எபிசோட் பார்த்தீங்கன்னா, இவங்க கிடையாது ஆப்வியஸாக. இவங்க யார் முடிஞ்சும் வராது இந்த எபிசோடில், பயப்படுவேனா. ஜஸ்ட் இன்ட்ரோ மட்டும் இங்கே எடுத்துகிட்டு மீதி எல்லாமே இன்னைக்கு வெறித்தனமான ஒரு விஷயத்துக்காக நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். அண்ட் இன்னைக்கு டேட் என்ன இப்போ?
வெள்ளிக்கிழமை நைட்டு மணி எவ்வளோ?
மணி வந்து 10. அண்ட் எங்கே கிளம்பிட்டோம்? சாரி, நான் எங்கே கிளம்பியிருக்கேன்?
உருப்படாததுக்கு மேட்ச் ஆட போகிற நீ.
உருப்படாதுதா?
ஆமாம், நீ என்னைக்கடா போய் உருப்படியாக ஆடிட்டு வந்திருக்கிற? உருப்படாத வேலை தான் பண்ணிட்டு.
Emotional damage.
ஜெயிச்சா காசு கொடுப்பாங்களா இல்லை நீங்கள் காசு கட்டியிருக்கிறீங்களா?
இது வந்து க்ரீன் கிரவுண்ட், அதாவது பச்சை பசேல்னு இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் ஆடுவாங்கள்ல, அந்த பால் ஆட போகிறோம்.
ஆமாம். ஆ,
கிரவுண்டும் அதே மாதிரி லைட்லாம் போட்டு நைட்டு ஃபுல்லாக ஆடுவோம்.
அப்படியா?
காசு கட்டியிருக்கோம்.
எவ்வளோ?
How do I tell you?
வேணாம், உன் இதயம் பலவீனமானது, அதனால் சொன்னால் வந்து வருத்தப்படுவேன்.
சரி பரவாயில்ல சொல்லுடா.
ஒரு ஆளுக்குன்னு பார்த்தோன்னா 1600 ரூபாய் நம்ம ஊர் காசுக்கு.
ஆ,
எங்கள் டீமில் ஒரு 11 பேர் இருக்கோம்.
அடே
11 பேர் சேர்த்தனோன்னா 17,000 ரூபாய், 17,500 ரூபாய் ஒரு டீம் கட்டுறோம்.
அடேங்கப்பா, இவ்வளோ காசு கட்டி அந்த மேட்ச் ஆடணுமா?
கண்டிப்பாக ஆடணும்.
ஆடி என்னத்தை வின் பண்ணுறீங்க? ஒன்றும் பண்ணுறது இல்லையே.
மனசில் சந்தோஷம்னு ஒன்று வரும், அது போதும் எங்களுக்கு.
ஓ சரி, சந்தோஷம்.
புரியுதா?
கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன்.
என்ன கட் பண்ணுறதுக்கு முன்னாடி?
இந்த வீடியோ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜெயிச்சுட்டு வரணும்.
ஆ,
தோற்றுட்டு இருந்துட்டு வீட்டுக்கு வந்தால் வாசப்படியில் கால் வைக்க விட மாட்டேன்.
ஸோ நம்மளை பிக் பண்ண ஒரு கார் வந்துருச்சு. நம்ம அணியின் நம்பிக்கை, ஐயோ ரோலாகு போச்சா போ. நம்பிக்கை நட்சத்திரம் நபீல் is back. So இவன் தாங்க வரேன்னு அட்டனன்ஸ் கொடுத்து வராமல் எங்கள் டீமை தோக்கடிக்கிறதுக்கு முக்கிய காரணமான ஒருத்தன் இவன் தாங்க.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
மிஸ்டர் பிரதீப், டுவைன் பிராவோ மாதிரி இருக்கீங்க பார்க்க. கோச்சா? அண்ட் pace bowler மோகன் is in this car.
நாங்க கோச்சிங் விளையாடுவோம்.
மீதி கேங்கெல்லாம் ஆல்ரெடி கிளம்பிட்டானுங்களா?
போயிட்டாங்க.
ஓகே, போகலாமா?
சமூகம் உர போட்டு.
ஸோ ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. எங்களுக்கு முன்னாடியே ஆல்ரெடி 3 கார் வந்து கிரவுண்டில் ரெடியாக இருக்காங்க. இதில் ஒரு சின்ன அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிச் பால் ஆட தெரிஞ்ச பிளேயர்ஸ் அப்படின்னு எங்கள் டீமில் ஒரு 5 பேர் தான் இருக்காங்க. 3 பேரா? இல்லை, ஆட தெரிஞ்சவங்க 3 பேர், முன்ன பின்ன ஆடி இருக்கவங்க 5 பேர்.
4 பேரு.
ஸோ மீதி இருக்க 6 பிளேயர்ஸ் இன்க்ளூடிங் மீ இது வரையும் ஹார்ட் டென்னிஸில் மட்டுமே விளையாடிருக்கோம். நான் சின்ன வயசில் ஒரு கேம் ஆடி இருக்கேன், ஸ்கூல் டோர்னமெண்ட்டு. மொதல் பாலே LBW கை தூக்கிட்டாங்க. பின்னாடி வந்து பிரதீப் கிட்ட தான் வந்து அழுதுட்டு இருந்தேன். ஞாபகம் இருக்காடா பிரதீப? அவுட்டு கொடுத்துட்டோம் அம்பேரு அப்படின்ட்டு. ஸோ அதனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய எங்கள் கிரிக்கெட்டிங் கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ தான் எங்கள் வீட்டில் அசிங்க அசிங்கமாக இவ்வளோ தான் இல்லாமல் கிழிச்சு அனுப்பிச்சாங்க. அதுவும் ஃபீஸ் வேறு சொல்லிட்டேன் எவ்வளோ ஒருத்தருக்குன்ட்டு.
18,000 கட்டி கிரிக்கெட் ஆடுறீங்களா அப்படின்னு வந்து எங்கள் அம்மா அப்படி பிடிச்சிட்டு உட்காந்தது. இப்போ காலையில் நான் ஜெயிக்கல அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நஷ்டமா சோத்துல விஷத்தை வச்சிருவாங்கடா, சோத்துல விஷத்தை வச்சிருவாங்க சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கு. 18,000 கட்டியிருக்கீங்க, 11 பேர் சேர்ந்து,
இதுல இன்னொரு 11 பேர் சேர்ந்து கட்டிருக்காங்க.
இன்னொரு 11 பேர் கட்டினது சேர்த்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,000 கட்டி இந்த மேட்ச் ஆடுறோங்க நைட்டில். ஸோ இந்த மேட்ச் இப்போ ஜெயிக்காமல் போயிட்டோன்னா இதுக்கு அடுத்த எபிசோட்கள் வரவில்லை என்றால் கருத்தில் கொள்ளவும், நாங்கள் மேட்ச் தோத்துட்டோம், என் உயிர் என் உடலை விட்டு பிரிந்தது என்று.
என்னாச்சு தம்பிக்கு? தம்பிக்கு எய்ட்ஸா?
இவ்வளோ காசு கொடுத்து உங்களுக்குலாம் கொழுப்பு அப்படின்னு திட்டி அனுப்பியிருக்காங்க. That's okay fine. அவங்களுக்கு தெரியுமா கிரிக்கெட்டை பற்றி? ஏன்னா நமக்கே தெரியாது ஸ்டிச் பாலை பற்றி. இன்னைக்கு போய் ஒரு ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் காத்துட்டு இருக்கு. அண்ட் சில பிளேயர்ஸ்லாம் வந்து கெஸ்ட் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. நமக்கு இன்னொரு டான்சிங் கெஸ்ட் பிளேயர் வந்திருக்காரு, தினேஷ். ஸோ அவரையும் நம்ம போய் மீட் பண்ண வரோம். ஓகே, நம்ம கிட்ட வந்துட்டோம். ஆக்சுவலாக ஒரு சூப்பரான ஒரு ஏரியா இது, அபுதாபியில் ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு கிரவுண்ட். நான் போய் டீட்டெயில் சொல்கிறேன். டுவைன் பிராவோ பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. பிராவோ
CJ Bravo champion
பார்த்துருக்கேன், நீயே பார்த்தது இல்லையா? Very good.
A few moments later.
Welcome to another episode மாதிரி இந்த எபிசோட் ஃப்ரெட் பிளாக்ஸ்லயும் வரும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் ஓ my God, சாரிடா இருடா, தெரியுதா அந்த சந்திரமுகி தெரியுதா? என் மூஞ்ச நான் ஃபர்ஸ்ட் டைம் கிரவுண்டு பார்க்கும்போது எப்படி இருக்குன்ற ஃபீலிங்கை நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன், எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
ஏன்னா என் மூஞ்சு ஃபுல்லாக பிரைட்டு, சா பயங்கரமாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, ஓ my God. N team அங்கே நிற்கிறானுங்க, என்னதான் அசிங்க அசிங்கமாக கேட்டுட்டு இருக்கானுங்க. வந்து அங்கே பேசலை, நான் பாட்டுக்கு கிரவுண்டுக்கு வந்துட்டேன்னு. வாவ்,
கதவை யாரா சாத்துவா?
கதவையே சாத்தலையா நானு?
அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாடா?
மூஞ்சி காமிக்கலாம் கொஞ்சம் கீழே இருக்கு.
அடி வாங்கிறாரா?
நான் சொல்லல, அந்த ஆட தெரியும்னு சொன்னவன்ல இவனும் ஒருத்தன். ஐ மீன் ஆட தெரியும்ல, ஆடி இருக்கேன்ற கேட்டகரியில வருவான் இவன். ஆமா,
பூச்சின்னு போ.
அவனா?
அவர்தாங்க பாரு, ஊசியை பிடிக்கிற மாதிரி பேட்டா பூச்சிக்கிறாரு பாரு, அவர்தான்.
அண்ட் முக்கியமான பிளேயர் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளு, உன்னை ஆட தெரியும்னு சொல்லி இப்படி படு. ஓ நீ தூங்கு, நீ தூங்கு, நீ கண்ணு இல்ல இல்ல, நீ படு, நீ படு, நீ படு, நீ ரெஸ்ட் எடு, நீ தான் வேணும் எங்களுக்கு.
அரை மணி நேரம் ஃபுட்பால் ஆடிக்கிட்டு இருந்தான்டா.
யாரு
அந்த ஃபுட்பால் அங்க விளையாடி டயர்ட் ஆயிட்டான்.
யாரா பவுலிங் போடுவா? உன்னை நம்பி தானே காசு கட்டி கூட்டிட்டு வந்திருக்கு. ஸோ 2 கார் வந்திருக்கு, இன்னும் 2 கார் வர வேண்டியது இருக்கு. அந்த 2 காரில் முக்கியமான பிளேயர்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. நான் யார் யாருன்னு காட்டுறேன். அண்ட் டு பி ஆனஸ்ட் பயங்கரமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது வந்து லைஃப்லேயே ஏய்
அவன் தூங்கி இருக்கவே மாட்டான் எனக்கு.
நான் தூங்கவே இல்லை, அதுதான் கரெக்டு. சாரிங்க டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு, பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் காண்டாகிறாங்க, that's okay. And ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்ச் போயிட்டுருக்கு. எனக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம வின்டரில் இந்த மாதிரி ஒரு சீசன் போட்டு டென்ட்டு நீங்கள் அங்கங்கே வச்சிட்டோம்னு வச்சுக்கோ. ஃபரீத் குடும்பம், கார்த்திக் குடும்பம், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஒரு குடும்பம் இருக்குது, எல்லாரும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ. நமக்கும் கிரிக்கெட் ஆடின மாதிரி ஆச்சு, அவங்களுக்கும் வந்து வெக்கேஷன் ஆன மாதிரி. அதே தான் sir boss, trip
family time எங்க கூட்டிட்டு போறதுன்னு தெரியல.
கேர்ள்ஸ் குடும்பங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க, அதுவும் எங்களோட துபாய் சூப்பர் கிங்ஸ் குடும்பம்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெக்கேஷன் ட்ரிப் ரெடி பண்ணியிருக்கோம் நாங்கள். Picnic spot, correct.
சரி, அவன் தான் சுத்துறான்னு தெரியுதுல, துடுக்கு பால போட வேண்டியதானே? உங்க மேட்ச்ல பவர் பிளேலாம் இல்லையா?
புளிசோறு கீசோறு கட்டி கொண்டு வர சொல்லுவோம். ஓகே. டேய் கல்யாணத்தை பண்ணுங்கடா. டேய் பண்ணுங்கடா.
பண்ணிடுவோம்,
டென்ட் போடுறதுக்கு ஆள் இல்லை, இந்த பக்கம்லாம் யார் போடுவா அப்புறம்?
அதான் போட்டிருக்கேன்.
ஏயா நீ டென்ட் போட்டு புளிசோறு தின்றதுக்கு என் வாழ்க்கைய.
ஷூ போடுங்க.
நான் சொன்ன 3 பேரில் இவன் ஒருத்தன், மிஸ்டர் மோகன். இவன் பார்த்தீங்களா ஆல்ரெடி, இவன் ஸ்டிச் பாலுக்காகவே நாங்கள் எங்கள் தயார் பண்ண பிளேயர். ஹேய் முக்கியமான பிளேயர்ஸ்ன்னு சொன்ன 3 பேர் வந்துட்டாங்க. எவ்வளோ. Hi Kavin, how are you? நல்லா இருக்கேன்.
ஆல்ரெடி 2 பேர் தூக்கிட்டு தான் இருக்காங்க.
எடிட்டருக்கு கெட்ட எடிட்டரை திட்டு, ஏன் என்ன போன வீடியோல காட்டலன்னு.
இதுக்கு பொட்டல கட்டுற பசங்களை பக்கத்துல வச்சுக்கிற கூடாதுன்றது
நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்காருங்க அவர்.
எப்படி ஃபீல் பண்றீங்க? நான் பிக்னிக் ஸ்பாட் கண்டுபிடிச்சிருக்கேன் நம்ம ஒய்ஃபோட வந்து. நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு,
நம்ம அடுத்து திவ்யாவை கூட்டிடலாம். இங்க பாரு, டென்ட் போடுவோம் நம்ம. அவனை கல்யாணம் பண்ண சொல்லப்போ.
இவனா?
எனக்கு அதெல்லாம் வேணாம். எதுக்கு இப்போ இங்க டென்ட் யார் போடுவா? நம்ம குடும்பங்களுக்கு ஒரு ஒரு டென்ட் இருக்கு, அப்ப இவன் குடும்பத்துக்கு
நம்ம போடுற குடும்ப டென்ட்லயே பொம்பளைங்களை உள்ள விட்டுட்டு வெளியே தான் நம்ம உட்கார போறோம்.
நல்லா.
இவனுக்கு தனியா எதுக்கு டென்ட்?
இந்த ட்ரியோ சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த மேட்ச் நாங்க ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது.
வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
பாயிண்ட் ஆஃப் வியூ போடு ப்ரோ.
பாயிண்ட் ஆஃப் வியூனா
அவர் பேரே பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபரீத்.
அப்படின்னா
அதான் அவர் பாக்குறத அடுத்தவங்களும் பார்க்கலாம்.
ஓ அந்த மாதிரி.
ஆமா.
ஏ புதுசா பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? Point of view Farid.
Point of view Farid.
Moti, நீங்க முக்கியமான ஃபீல்டர், என்ன இந்த பக்கம் நின்று இருக்கீங்க? போங்க.
கெஸ்ட் அப்பியரன்ஸ்.
கெஸ்ட் அப்பியரன்ஸா?
ஆமா, ஓரமா எங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்க போறேன்.
என்ன பொச்சு பின்னுச்சு?
ஓ வலிக்குதுடா.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
எதுக்கு எங்க டீமை பத்தி ஆப்போனன்ட் பிளேயரை பார்த்தோன்னே எதுக்கு எங்க டீம் நீ தப்பா பேச?
ஏங்க அவர் ஒரு ஆளே ஏதோ ஒரு குடும்பத்தோட லக்கேஜ் தூக்கிட்டு போற மாதிரி போறாரு. நம்ம மொத்தத்துக்கு சேர்த்தாலே அவ்வளோ வரல ப்ரோ.
நம்ம ஹார்ட் டென்னிஸ் விளையாடுற பிளேயர்ஸ் நம்ம கிட்ட 2 பேட்டு 2 பால் மட்டும் தான் இருக்கும். கிட்டு பேக் இருக்குன்றதே நேற்றுக்கு அப்புறம் ஃபரீத் அவங்க அண்ணனுக்கு தான் ஃபோன் பண்ணி கிட்டு பேக் வேணுமாமே அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஹெல்மெட்டு 2 தான் இருக்கு.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. யாரு கீப்பர்? நீங்க தானே? இந்துட்ட சொல்லிட்டு தானே வந்தீங்க. வாழ்க்கைக்கான ஆதாரத்தை உடச்சிட போறாங்க.
இல்லை, நான் மோகன்லாம் அந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போடும்போது வேற ஒரு கீப்பரையும் புரிஞ்சிச்சுல.
புரிஞ்சு வச்சு
மீட் the
இவனை இதோட 4 பால் இவனுக்கு வந்துச்சு. இவன் ஒருத்தன் உன் டிஷர்ட்டை போட்டிருந்தாலே உன் டீமை பத்தி தெரிஞ்சு போச்சு எனக்கு.
மோத்தி டீம் மானத்தை சரி இருப்பா.
இப்ப வேணா பாரு, இப்ப வேணா பாரு. மோதி கேமரா எடுக்கும் போது புடி நல்லா ப்ரோ.
எப்படி
கஷ்டமான பால் போடு. அங்க பாத்தியா?
மோத்தி உன்னை பத்தி நல்லா ஒரு வார்த்தை பேச விடுறியா நீ?
ஏய்
So team under full practice. நான் வந்து இப்போ ப்ராக்டிஸ் ஆகி கொஞ்சம் வேர்வை வந்தனால கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்கு வந்திருக்கு.
வந்து வாங்கினதே 3 பேக்கெட் தண்ணி தான். ஒரு பேக்கெட் தண்ணி ட்ரைனிங்லேயே முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரில. அங்க போய் 2 பால் புடியான வேர்க்குதுன்னு திரும்ப இங்க வந்து உட்காந்து பிளே கிரவுண்ட்ல வேர்க்கத்தான் செய்யும்.
30 ஆயிடுச்சுடா நமக்கு. இப்போ ஃபரீத் வந்துடும்.
இவங்கள வச்சுட்டு 2020யா?
ஆமாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான பிளேயர்ஸ்லாம் அந்த பக்கம் நின்று ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காங்க.
ஆமா, அங்க பாரு, அங்க பாரு, பாத்தில
அண்ட் ஜூனியர் பிளேயர்ஸ்லாம் மோத்தி யார் கூடமா விளையாடிட்டு இருக்க பா, இங்கே அண்ணன் விளையாடிட்டு இருக்கான்ல வா. ஸோ டீம் வந்து ஒரு ரெஸ்டிங் பொசிஷன் வந்துட்டாங்க ஆடின டயர்டில்.
ரெஸ்டிங் இல்ல.
அண்ட் இவன் வந்து எல்லா பிளேயர்ஸையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆட சொல்லிட்டு இருக்கான். ஏன் அப்படின்னு ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லு நீயே
அடி
நீங்களே சொல்லிருங்க அதையும்.
சொல்லு, எதுக்கு இப்போ வந்து எல்லாரையும் இவ்வளோ கேர்ஃபுல்லாக இவ்வளோ பாசமாக நீ பேசவே மாட்ட?
ஏங்க கை கால் அடிபட்டு அந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா அப்புறம்
அவனை உள்ள கூப்பிட்டுருவீங்கல்ல.
அது கிடையாது, அதுதான். அதாவது இப்போ வெளியே உட்காந்துருக்க திடீர்னு ஏய் பார்த்தாடுங்க எல்லாம் எங்களை கூப்பிட்டுருவாங்கன்றான். இவன்லாம் வச்சுட்டு நாங்கள் எப்படி டீம் நடத்துறது சொல்லு? யாருக்கா ஒன்றுனா இறங்கி வந்து நீ பாலை தடுத்து ஃபீல்டிங் பண்ணி காப்பாற்றணும் டீமை.
இவங்க மூஞ்செல்லாம் பாரு,
அந்த அளவுக்கெல்லாம்
இரு, ஏன் இவங்க மூஞ்சி நல்லா தானே இருக்கு?
10 பால் தான் அங்கிட்டு இங்கிட்டும் பிடிச்சாங்க. 120 பால், 120 பால் அங்க ஓட ஓட பிடிக்கணும். நீ கொஞ்சம் நினைச்சு பாரு.
கொஞ்சம் கஷ்டமாக தான்.
அப்படியே அங்க பாரு கிரவுண்டு.
டேய் நெஞ்சு இங்கடா.
ஏய் ஆனா நாங்க ஹார்ட் டென்னிஸ்ல பயங்கரமான பிளேயர்ஸ்.
அதுல பேர் காட்ட மாட்டேங்கிறாங்க.
அவங்களுக்கு தெரியுமே எல்லாமே, அதுலயும் ஜெயிச்சதே இல்லைன்னு தெரியும்.
இந்த மேட்ச் ஜெயிச்சு
சரித்திரம்
படைக்கிறோம்,
சரியான ஷாட்டுங்க அங்க பாருங்க
சரித்திரத்தில் இடம் பிடிப்போம். அதனா
பிடிப்போம்.
4.
அவன் பாருங்க, நீங்க சொன்னதே கேட்கல. அவன் எப்படி சரித்திரத்துல இடம் பிடிப்பான்?
பிடிக்கும்.
ஏங்க நம்ம யார் நல்லா ஆடினாலும் பார்க்கணுங்க, நம்ம டீம் தான் நல்லா ஆட மாட்டேங்குது.
இங்க என்ன பெல்லி டான்ஸா நடக்குது? யார் நல்லா ஆடினாலும் பாக்குறதுக்கு.
இவனுக்கு 2 பேருக்கு நடுவில் உட்காந்தா நான் டீம் இல்லை, என்னையே நான் மறந்துடுவேன், எதுக்கு வந்தேன்றது தெரியாம. வேற
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன்.
எங்கள் அணியை காப்பாற்ற வேண்டி 4 பேரை இறக்கியிருக்கோம்னு சொன்ன 4 பேர் வந்துட்டு இருக்காங்க. வணக்கம் வணக்கம் காய்ஸ், உங்களை நம்பி தான் உட்காந்துட்டு இருக்கோம், வாங்க. Hi bro. இது ப்ரோ ஃபரீத் மாதிரியே தான் நீங்களும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குமான்னு?
ஹாய் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? அப்பாடா, வாங்க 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 வாங்க. ஏய், வலது கால் வச்சு போகண்டா பிச்சுக்கு. ஸோ முன்னாடி ஆடிட்டு இருந்த மேட்ச் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் வந்து டக் அவுட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
எங்க கிட்ட பார்த்தா கிட்டே வர மாட்டாங்க.
பாத்தியா இல்லையா? என்னடா ஆப்போனண்ட்டை பத்தி பேசிட்டு இருந்தேன், எங்க கிட்ட பாடுறா.
ஐயோ, இப்பதானே
ஐயோ, மேட்சோட ரிசல்ட் தெரிந்து விட்டது மக்களே.
அட நார பயலுகளா, எந்த தொழிலும் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே. டேய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. நானு
நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், ப்ரோ ஒரு மாதிரி மீடியமான டீமாக கூட்டின்னு வாங்க ப்ரோ, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து Stitch Ball ஆடுறோம். ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, சின்ன டீம் தான் வராங்க அப்படின்னு பார்த்தா.
நான் என்ன தெரியுமா அவன்கிட்ட சொன்னேன், ப்ரோ எல்லாம் வந்து புதுசாக தான் விளாட்றோம், 4 பேர் ரெகுலராக விளாடுவோம், ஆனால் பெரிய பிளேயர் இல்லை, நார்மலாக தான் விளாடுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி வேணும் டீம் வேணும் அப்படின்ட்டா ஓகே ப்ரோ நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அந்த கிரவுண்ட் புக் பண்ணுறேன், நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணேன்.
அது நீங்க அவங்க டீம் கிட்ட சொன்னீங்க, அவங்க அவங்க டீம் கிட்ட 11 பேர்
இவங்க மாட்டிருக்காங்க வச்சு செய்ய. ஏங்க
இங்க திரும்ப இங்க பாரு,
300 ரன் என்ன அடிச்சிட்டானுங்கன்னு வச்சுக்கோங்க.
இங்க பாரு, டிமோட்டிவேட் ஆகுது, மோட்டிவேஷனோட பேசு. What is this?
நான் பல மேட்ச் மோட்டிவேஷனா பேசி எல்லாரும் பார்த்துருக்காங்களே, அதுதான் சொல்றேன்.
இந்த தடவை நான் பேசுறேன்.
சரி, ஓகே,
don't worry,
பேசுங்க.
ஜெயிக்கிறோம், வாங்க வந்துட்டாரு.
ஜெயிக்கிறோம், பேசுறோம்
டீமோட.
நம்ம ஒரு மாதிரி காசுக்கு அடி வாங்குற பசங்கள இறங்குனா ரிஸ்க், வாங்க போயிடலாம்.
டேய், எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
நீங்க அடிச்சு கிழிச்செல்லாம் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இழிச்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனை வச்சு செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Okay okay.
ஏ டைல்ஸ். ஆ என்னடா கேட்குற? மோட்டி மோட்டி டக்குன்னு சொல்லு. டைல்ஸ். ஸோ மோத்தி டைல்ஸ் கேட்க சொன்னான், டைல்ஸ் கேட்டேன். ஆஸ் யூஷுவல் டாஸ் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஹெட்ஸ் தான் விழுந்தது.
என்னமோ ஒன்று, நீங்கள் பேட்டிங் ஆடக்கூடாது
பாய்ஸ்.
அப்படியா? டாஸ் வின் அவங்களா?
ஆமாம், ஏய்
பட் ஆனால் அவங்க தான் பேட்டிங்.
மாப்பிள்ள அவரு தான்.
எனக்கு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, நான் சொல்லல, மாட்டிருக்காண்டா ஒருத்தன்.
அதேதான்.
300 ரன்னை நோக்கி ஒரு பயணம். பாய்ஸ் ஆஸ் யூஷுவல் நம்மளோட 100% போடுவோம், ஜாலியாக ஆடுவோம். காசு கொடுத்துட்டு வந்திருக்கோன்ற ப்ரெஷர்லாம் எடுத்துக்க வேணாம், எக்ஸைட்மெண்ட் இருக்கும். பட் கேட்ச் பிடிக்கலனாலும் 6 லைன் தள்ளி விடுறது, 4 லைன் தள்ளி விடுறது, கால் ஓட்டையில் விடுறது, பிரதீப் நம்ம 2 பேருக்கு தான். ஓகே ஓகே, கான்ஃபிடென்ட்டாக ஆடுவோம், 100% கொடுத்துட்டு போவோம். நம்மளோட பவுலிங் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆஸ் யூஷுவல் நம்ம பவுலிங்கில் ஸ்ட்ராங்கான team. Okay, so first innings done. எவ்வளோ அடிச்சிருக்கோம்? 140 சில்றியா? யாரடா சில்றன்றா?
இல்லையா, நம்ம டீம் சொல்லலையா?
ஐ மீன் அவங்க அடிச்சிருக்காங்க,
அதை நாங்க இப்ப டிஃபெண்ட் பண்ண போறோம். சி அஃபெண்ட் பண்ண போறோம்.
சேஸ் பண்ண போறோம்.
ஏங்க டெஸ்ட் மேட்ச் அங்க டிஃபெண்ட் பண்ணி டிரா பண்றதுக்கு?
இன்னைக்கு எவ்வளவு ரன் அடிக்க போறா?
30 டா.
30 பிளஸ்.
எங்கள் இன்னொரு ஓப்பனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே அப்சல் ப்ரோ எவ்வளோ அடிக்க போகிறீங்க? 20யா? Okay done. Face காமிச்சிருங்க. Very good. So எங்கள் ஓப்பனர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காரு. ஸோ செகண்ட் இன்னிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 145 வந்து சேஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பயங்கர எக்ஸாஸ்ட் ஆகிட்டோம் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். பயங்கரமான ஹியூமிடிட்டி. இது நல்லா இருக்குல்ல?
நடுவில் வேற ஒரு பொம்மை வச்சிருக்க பாரு.
கிரிக்கெட்டர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்கவுங்க ஒய்ஃப் கிட்ட வந்து இந்த மாதிரி ஹேர் டவல் யூஸ் பண்ண எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு மேட்சுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து துணி குளிச்சுட்டு துணிக்கு கட்டுறது. ஓகே, நல்லா இருக்கா?
இது என்ன அது நடுவுல ஒரு டெடி பியர் வேற வச்சிருக்கேன்.
அது என் பொண்டாட்டி, இது நான் தான் சொல்கிறேன்ல. எனக்காக என் செல்ல எனக்காக என் செல்ல குட்டி மோத்தி கட்டுறான்.
வேற துணி கட்டுறது
புரிஞ்சிருச்சு எனக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு.
அவன் கட்டினா நீ உன்னால ஒண்ணும் ஓட முடியாது, இல்லைன்னா ரன் அடிக்க முடியாது.
வாயமுறா குரங்கு.
மிஸ்டர் கார்த்திக், கேப்டன் கார்த்திக், புது கார்டெல்லாம் வச்சுட்டு போறீங்க, எவ்வளவு ரன் அடிப்பீங்க?
15 ரன்.
சும்மா எங்க பாரு, ஓப்பனரே 30 சொன்னார், நீ ஒரு 50 சொல்லு.
ஆஹா, 15 ரன்.
15 ரன் சொல்லி கம்மியா அடிச்சாலும் சமாளிச்சிருவா, அதிகமா அடிச்சாலும்
அதுக்கும் கீழே அடிச்சா யோசிச்சு பாரு அப்ப என் நிலைமைய.
இல்ல இல்ல, பொண்டாட்டி குல்லா கொடுத்துருக்காங்க.
ஏய், இது யாரோ போட்டு வரதுக்கு நல்ல பிளேயர் வாங்கடா.
வாங்க மோத்தி. அந்த ஒரு இருக்க சிறப்பான பிளேயர் மோத்தி.
ஏய் கடு வாடங்க, எந்திரா. கடு எந்திரி எந்திரி.
மோத்தி வந்து போட்டு விடு.
மோட் போட்டு விடுறா ஹெல்மெட்.
நீ இப்போ எடுத்துட்டு வந்தீல?
ஒண்ணு வேணாம்.
ஏய் சும்மா கையெடு மேன், இம்பாக்ட் எப்படி இருக்குன்னா பார்க்கணும். படவே இல்ல, படவே இல்ல.
லைட்டா தான் போடுவேன்.
அந்த ஆளு யாருன்னு தெரியல. ஊர்ல மாங்காய் அடிச்சவர் ப்ரோ அவரு.
Wow sound.
வரவும் போறவங்களாம் அடிச்சிட்டு போறான்ல, சின்ன வயசுல இருந்து அவன் ஃப்ரெண்டு தானே. எனக்கும் ஆசையா இருக்கு ஒரே ஒரு வாட்டி அடிச்சுக்கிட்டா.
ஆஹா, பேட்டிங் பேட்டிங் பேட்டிங்.
ஏய் பேட்டிங் டா கார்த்தி, டேய் எக்ஸலன்ட் ஸ்டாண்டர்ட் அப்புறம் சூப்பர் பேட்டிங் டா டேய். It's okay man, it's okay. First stitch game, it's okay. நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்டாண்டு கார்த்தி. நபீல் ஒரு நல்ல பேட்டிங்,
நல்ல கேம்.
அவ்வளோதான். வேறு யாரும் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு பண்ணல. அவரு ஒன்று ஆடினார்ல உங்க கூட பார்ட்னர்ஷிப்பு, அவரும் நல்லா ஆடினார். நல்ல ஸ்டாண்டு. Overall good experience. நல்லா இருந்துச்சா ஸ்டிச் பாலு? புகையா
அடி 2-3 இடத்துல பயங்கரமான அடி.
அப்படியா என்ன?
ஃபர்ஸ்ட் ரெண்டாவது பாலே போய் காலில் வாங்கினேன். நாளைக்கு போனால் தான் தெரியும்.
The next day.
Match முடிச்சுட்டு காலையில் 6 மணிக்கு வந்த கணவனுக்கு, சாரி 5:45க்கு வந்த கணவனுக்கு பசியோடு தூங்கக்கூடாதுன்ட்டு என் மனைவி எனக்காக சூடாக தோசை ஊற்றி சட்னியோடு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இன்னும் பல நூறு ஆண்டுகள் பல செல்வங்கள் பெற்று நீ சந்தோஷமாக வாழணும். நான் சொன்ன வேணா போய் தூங்குன்னு இல்லை, பசியோடு நீங்கள் ஆடிட்டு வந்து எல்லா செல்வமும் பெற்று நீடூடி வாழ வேண்டி.
என்ன செல்வங்களா?
அதுவும் கண்ணில் பாருங்கள் என் பொண்டாட்டிக்கு. ஸோ என்ன தான் நான் திட்டினாலுமே பார்த்துக்கிறதும் இந்த ஜீவன் தான். என்ன இப்போ 2 அடி இருக்குது, அதை காலையில் நான் காமிக்கும் போது நான் காலி இதே தோசை கரண்டியில். ஓகேங்க, see you on another episode. Until then it's bye from.
நல்லா போய் அடி வாங்கிட்டு வந்துருக்கிறாரு ஸ்டிச் பால்ல. ஆனால் நல்லா ப்ளே பண்ண, நல்லா விளையாண்டுருக்கீங்களா? நல்லா பேட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஆனால் தோற்றுட்டோம். பட் ஆனால் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.